Is he a dictator or not?
Now, yes, of course he is. He is. He's not a Democrat. Uh, he, he doesn't bother about the parliament. He doesn't bother about center-state relations. He doesn't bother about the office of the uh, President of India. He doesn't bother about uh, in, anybody in the in the in the in the, in the government.
நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக வெற்றி பெறும், நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராவார் என்று பாஜகவினர் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். மூன்றாவது முறையாக பாஜக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஒன்றிய அதிகாரத்தை கைப்பற்றி நரேந்திர மோடி மீண்டும் பிரதமரானால் நம் நாட்டின் நிலை என்னவாகும் என ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவரும் பொருளாதார அறிஞருமான பரகலா பிரபாகரிடம் ஒரு பேட்டியில் மூத்த ஊடகவியலாளர் கரண் தாப்பர் கேட்கிறார். அதற்கு அவர் தயக்கம் எதுவுமின்றி மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால் மோடி சர்வதிகாரியாக மாறுவார், இந்தியாவின் கடைசி தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும், நாடு பேரழிவை சந்திக்கும் என்று அவர் உறுதியாக சொல்கிறார். அவர் சொல்வதை கேட்கிற பொழுது நம் நாட்டின் மீது பற்று கொண்ட ஒவ்வொருவருக்கும் ஒருவித அச்சத்தை உருவாக்குகிறது. அவர் அந்த பேட்டியில் குறிப்பிடுகிற பொழுது, ஏற்கனவே நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரியை போலத்தான் செயல்படுகிறார், அவரிடத்தில் ஜனநாயகவாதிக்கான எந்த அம்சமும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். பாஜகவின் ஆட்சியை பற்றி குறிப்பிடுங்கள் என்று அவரிடத்தில் கேட்டபொழுது அவர் எந்த தயக்கமும் இல்லாமல் பாஜக இந்தியாவை பொருளாதாரத்தில் ஒரு இருபது இருபத்தி ஆண்டுகளுக்கு பின்னோக்கி தள்ளி இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அதை போல பாஜக அரசியலில் இந்தியாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக உள்ள நிலைக்கு கொண்டு சென்று இருக்கிறது. அவ்வாறே சமூக கட்டமைப்பில் சமூக மதிப்பீடுகளில் பாஜக இந்தியாவை பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு ஏன் அதற்கு முன்பான மத்திய காலத்திற்கு தள்ளிவிட்டு இருக்கிறது என்று உறுதியாக சொல்லுகிறார் பரகலா பிரபாகர். இதில் மீண்டும் பாஜக வந்தால் இந்தியா ஒரு பேரழிவை சந்திக்கும் என்று அவர் குறிப்பிட்டு இருப்பது இந்த நாட்டை நேசிக்கும், இந்த நாட்டில் நியாயமான அமைதியான வாழ்க்கையை நடத்த விரும்பும் யாவரையும் சுரண்டாமல் உண்மையாக உழைத்து முன்னேற துடிக்கும் ஒவ்வொரு குடிமகனையும் அச்சத்தில் ஆழ்த்துகிறது என்பதுதான் உண்மை. சாதி வெறி, மதவெறி என்கின்ற ஒரு அகோரமான உளவியல் சிக்கலை, இரத்த பசி கொண்ட அருவருக்க தகுந்த ஒரு மிருக வெறியை உயர்ந்த சித்தாந்தமாக தேசபக்தியாக மாற்ற முயற்சிப்பதில் உச்சம் தொட்டது பாஜக என்பது உலகு அறியும்.
இரண்டாயிரத்தி இரண்டில் குஜராத்தில் இஸ்லாமிய குடிமக்களுக்கு எதிரான திட்டமிடப்பட்ட இனப்படுகொலையை நிகழ்த்தி அதிகாரத்தை கைப்பற்றும், அதை தக்க வைக்கும் தந்திரத்தை லாகவமாகவே பாஜக செய்து வந்திருக்கிறது. அந்த இனப்படுகொலையின் உச்சபட்ச உதாரணம்தான் பில்கிஸ் பானு என்கின்ற இஸ்லாமிய இளம்பெண். பத்துக்கு மேற்பட்டவர்களால் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு அவளின் இரண்டு வயது குழந்தை உள்ளிட்ட பத்துக்கு மேற்பட்ட நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் அவள் கண்முன்னே படுகொலை செய்யப்பட்டதாகும். எந்த ஜனநாயகவாதியும் குறைந்தபட்ச மனச்சாட்சி உள்ள இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் எந்த அரசியல் தலைவரும் செய்யாததை பாஜக தலைவர்கள் குஜராத்தில் செய்திருக்கிறார்கள் என்பதை நாடு நன்கறியும். இதனை முற்றிலும் உணர்ந்துதான் பரகலா பிரபாகர் சமூக கட்டமைப்பில் மதிப்பீடுகளில் பாஜக இந்தியாவை பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு முன்பாக மத்திய காலத்திற்கு தள்ளி சென்று இருக்கிறது என்று தெளிவாக குறிப்பிடுகிறார். இத்தகைய மதவெறியனும் மிக மோசமான உளவியல் சிக்கலில் தாங்கள் இருப்பதோடு மட்டுமல்ல, நாட்டு மக்களிடத்திலும் இந்த உளவியல் சிக்கலை அகோர அருவருக்க தகுந்த மாற்று மதத்தினரின் ரத்தம் குடிக்க துடிக்கும் மிருக வெறி உணர்வை கேவலமான தேசபக்தி என்ற சித்தாந்தமாக மாற்ற முயன்று வருகிறார்கள் இந்த பாஜக அரசியல் தலைவர்கள். இப்படி மதவெறியும் சாதி வெறியும் தூண்டப்பட்ட ஒரு சமூகத்தில் ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலைக்குமா? சமூக வாழ்வில் அமைதி தலைக்குமா? ஒவ்வொரு குடிமகனும் உழைத்து சுரண்டல் இல்லாமல் முன்னேற ஒரு தகுந்த சூழல் இருக்குமா என்று ஐயத்தோடும் அச்சத்தோடும் நடுநிலையாளர்களை பார்க்க வைத்திருக்கிறது தான் பத்து ஆண்டுகளான பாஜகவின் ஆட்சி. இன்று தமிழ்நாட்டில் இதுபோன்ற மதவெறி எடுபடாது எடுபடாது என்று சொல்லுவதை யாராலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. காரணம், இந்த தமிழகத்தில் பிறந்து தமிழ்நாட்டிலேயே படித்து குடிமை பணி தேர்வை எழுதி ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றிய annamalai பாஜகவின் தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு தஞ்சையில் ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் நடந்த ஒரு மாணவியின் தற்கொலையை, குடும்ப சூழலால் நடந்த அந்த தற்கொலையை மதமாற்றும் முயற்சி செய்யப்பட்டது, அதனால் தான் தற்கொலைக்கு அந்த மாணவி முயற்சித்தார் என்று வெட்கம் துளிகூட இல்லாமல் கிளப்பி விட்டார். மத நல்லிணக்கம் கொண்ட தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்றி அரசியல் லாபம் அடைய துடித்தார் என்றால், இது போன்ற அண்ணாமலைகள், மதவெறி கொண்ட அண்ணாமலைகள், போலியான தேசபக்தி சித்தாந்தத்தை முன்னிறுத்தக்கூடிய அண்ணாமலைகள் ஆங்காங்கு தமிழ்நாட்டில் உருவாவார்கள் என்பதுதான் உண்மை.
எனவே தமிழர்கள் எச்சரிக்கையோடு இருந்து இந்த நாட்டிற்கு எதிரானவர்களை, இந்த சமூகத்திற்கு எதிரானவர்களை, மத வெறியும் சாதி வெறியையும் உருவாக்கி நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய இந்த பயங்கரவாதிகளை கண்டறிந்து அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலை மிகச் சரியாக தமிழர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நடுநிலையாளர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.